வணக்கம். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் பகுதி 5. இலக்குவன் சீதையை தனியே விட்டு வந்தோமே என்ற வருத்தம், ராமனை காணவில்லையே என்ற கவலை இரண்டிலும் அகப்பட்டு துடித்தான். ராமனை கண்டான், அளவிலா மகிழ்ச்சி கொண்டான். ராமன் தன் தம்பியை அன்பால் தழுவிக்கொண்டான். நீ ஏன் இங்கு வந்தாய் என்று கேட்டான். இலக்குவன் நடந்ததை சொன்னான். தான் அங்கு வரவில்லை என்றால் சீதை நெருப்பில் விழுந்து இறந்திருப்பாள் என்பதை விளக்கினான். இலக்குவன் தடுத்தும் தான் மான்பின் சென்றது தவறு என்பதை ராமன் ஒப்புக்கொண்டு அதற்காக வருந்தினான். விரைவில் பர்ணசாலை திரும்புதல் வேண்டும் என்று கூறி இருவரும் வேகமாக நடந்தனர். பர்ணசாலையை அடைந்தனர். பஞ்சவடியில் சீதையை காணவில்லை. தேடி வைத்த செல்வம் வைத்த இடத்தில் இல்லாவிட்டால் எத்தகைய துன்பம் அடைவார்களோ அத்தகைய துன்பத்தை ராமன் அடைந்தான். அவன் மனம் சுழன்றது. உலகமே சுழன்று திரிவதைப் போல அவனுக்கு காணப்பட்டது. அவன் கோபத்தால் கண்கள் சிவந்தன. தர்மத்தின் மீதும் சீதையை காக்காத தேவர்களின் மீதும் அவன் கோபம் பாய்ந்தது. தேரினுடைய சக்கரங்கள் பூமியில் பதிந்திருப்பதை பார்த்தார்கள். சீதையை தொடுவதற்கு அஞ்சி அவள் இருந்த நிலத்தை அடியோடு பெயர்த்து கொண்டு போனதையும் அறிந்தார்கள். சீதையை கவர்ந்தவன் வெகு தூரம் செல்வதற்கு முன்பு அவனை தொடர்ந்து செல்வோம் என்று ராமன் கூறினான். தேர் சுவடுகள் வழி சென்றனர். ஓரிடத்தில் அச்சுவடுகள் நின்றுவிட்டன. அவன் ஆகாய வழியே சென்றிருக்க வேண்டும் என்பதை அறிந்தனர். அம்பு தாக்க முடியாத தூரத்திற்கு சென்றிருக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். 2 யோசனை தூரம் நடந்து சென்றனர். வீணையின் சித்திரம் வரையப்பெற்ற துகில் கொடி ஒன்று நிலத்தின் மீது கிடப்பதை கண்டனர். அந்த கொடி சடாயுவின் மூக்கால் தான் அறுபட்டிருக்க வேண்டும் என்று உணர்ந்தனர். மேலும் தொடர்ந்து சென்றனர். வலிமையான ஒரு வில்லை கண்டனர். இதுவும் சடாயுவால் கடிக்கப்பட்டிருக்கிறது என்று முடிவு செய்தனர். பெரிய சூளம் ஒன்றையும் அம்பரா தூணிகள் இரண்டையும் கண்டனர். ராவணன் மார்பிலிருந்து சடாயு பறித்த கவசம் சிதைந்து கிடந்ததை கண்டனர். குதிரைகள் விழுந்து கிடந்ததையும் தேர்ப்பாகன் மடிந்து கிடந்ததையும் கண்டனர். தோளில் அணியும் ஆபரணங்களையும் கவச குண்டலங்களையும் மணிகள் பதித்த மகுடங்களையும் கண்டனர். சடாயுவுடன் போரிட்டவன் சிங்கம் போன்ற ஆற்றல் பெற்றவனாக இருக்க வேண்டும் என்று கணித்தனர். கடலில் மத்தாக வைக்கப்பட்ட மந்தார மழையைப் போல இரத்த வெள்ளத்தில் ராமன் சடாயுவை பார்த்தான். அவன் மீது ராமன் விழுந்து கதறி அழுதான். தந்தையை நாட்டில் இழந்தேன், மற்றொரு தந்தையை காட்டில் இழந்தேன். என்னை போல அபாக்கியவான் வேறு யாரும் இருக்க முடியாது என்றான். சீதைக்கும் உனக்கும் நேர்ந்த தீமைகளை தடுக்க முடியாத நான் உயிர் வாழ்ந்து என்ன பயன்? தவசிகளின் வேண்டுகோளை ஏற்று அரக்கரை அழிப்பதாக வாக்குறுதி அளித்தேன். அதனால் தான் வாழ்கிறேன். உன்னை கொன்ற பகைவன் உயிரோடு இருக்கிறான் என்று தெரிந்தும் போர் மேற்கொள்ளாமல் இங்கே மரம் போல நிற்கிறேனே என்று கூறி கதறினான்.
சடாயு இறக்கவில்லை. ஓரளவு உணர்ச்சி இருந்ததை அறிந்தான். சீதையை ராவணன் வலிதிற் கடத்திச் சென்றான் என்று சடாயு கூறினான். மலர் அணிந்த வார் கூந்தலாலை ராவணன் மண்ணினோடும் எடுத்தான். ஏகுவானை எதிர்த்து நின்று ஆற்றல் கொண்டு தடுத்தனன். என்ன செய்வது? சங்கரன் தந்த வாளால் என் சிறகுகளை வெட்டினான். இங்கு விழுந்து கிடக்கிறேன். இது இங்கு நடந்தது என்றான் சடாயு. ராமன் சினமும் சீற்றமும் கொண்டான். சீதையை கடத்திய கொடுமையன் எங்கே சென்றான் என்று கேட்டான். அதற்கு அவனால் விடை கூற முடியவில்லை. அவன் மூச்சு அடங்கியது. தம்பி, நம் தந்தைக்கு நாம் செய்ய வேண்டிய இறுதி கடன்களை செய்வோம் என்றான். விறகுகள் கொண்டு வந்து தீ மூட்டி சடாயுவை கிடத்தி ராமன் எரியூட்டினான். மற்றும் ஏம சடங்குகள் அனைத்தும் செய்து முடித்தனர். அந்தி பொழுது வந்து அணுகியது. ராமனும் இலக்குவனும் சடாயு உயிர் நீத்த இடத்தை விட்டு நீங்கி செக்கர் வானம் நிறைந்த மேகம் தவழும் ஒரு மலையில் தங்கினர். இருள் மிகுந்தது. பிரிவு என்னும் துயர் ராமனை வாட்டியது. மனைவியை மாற்றான் கொண்டு சென்றதால் ஏற்பட்ட மானமும் ராவணன் மீது கொண்ட சினமும் தந்தை போன்றவனாகிய சடாயுவின் மரணத்தால் ஏற்பட்ட துயரமும் இவர்களை வாட்டின. இவற்றை மெல்ல மறந்து வாழ வேண்டும் என்ற ஞானமும் தாங்க முடியாத துயரும் மனப்போராட்டமாக உருக்கொண்டன. இரவு பொழுதெல்லாம் தூங்காது பலவாறாக எண்ணி துயருற்றனர். இளைய வீரனான இலக்குவன் ராமனிடம் அடக்கமாக, பொன் போன்ற சீதையை தேடாமல் ஈண்டிருத்தல் தகுதியோ என்று கேட்டான். புகழ்மிக்க ராமனும் அரக்கன் இருக்கும் இடம் துருவி அறிவோம் என்று கூறி மலைத்தொடரில் வெயில் மிகுந்த காட்டுக்குள் தேடிச் சென்றான். குன்றுகளையும் ஆறுகளையும் கடந்து 18 யோசனை தூரம் நடந்து சென்றனர். பறவைகள் தங்குகின்ற குளிர்ச்சி மிக்க சோலை ஒன்றில் புகுந்தனர். மாலை பொழுது மறைந்து இருட்பொழுது வந்து சேர்ந்தது. அங்கு ஒரு பள்ளிக்கரை மண்டபத்தில் இருவரும் வந்து தங்கினர். வீரனே, குடிப்பதற்கு நீர் வேண்டும், கொண்டு வருக என்றான். ராமனை விட்டு இலக்குவன் தனியே சென்றான். எங்கு தேடினும் நீர் கிடைக்கவில்லை. சிங்கம் போல் காட்டில் அவன் திரிந்து கொண்டிருந்தான். அங்கு அவ்வனத்தில் இரும்பு போன்ற முகத்தை உடைய அயோமுகி என்னும் அரக்கி இவனை கண்டாள். கண்டதும் இவன் மீது விருப்பம் கொண்டாள். இவன் மன்மதனாக இருக்கிறான் என்று நினைத்தாள். தன் செருக்கையும் கொடுமையையும் தணித்துக் கொண்டாள். இவனை அணைத்துக் கொள்வேன், மறுத்தாள் அடித்துக் கொள்வேன் என்று முடிவுக்கு வந்தாள். அவன் தன்னை ஏற்க மறுத்தாள் அவனை தூக்கிச் செல்வது என்ற முடிவுக்கு வந்தாள். இலக்குவனை சந்தித்தாள். நெருங்கி அணைத்தாள். இருட்டில் முரட்டுத்தனமாக முரட்டும் நீ யார் என்று கேட்டான். நான் உன்னை தழுவ விருப்பம் கொண்டேன். உன்னை அடையாவிட்டால் நான் உயிர் விடுவது உறுதி என்றாள். இவளும் ஒரு சூர்பனகை என்பதை அறிந்தான். நின்றாள் உன் மூக்கும் செவியும் அறுபடும் என்று அதட்டி பேசினான். அவள் அஞ்சவில்லை, கோபமும் கொள்ளவில்லை. இலக்குவனை வாரி எடுத்துக்கொண்டு வான்வழியே சென்றாள்.
தன் குகையில் அவனை வைத்து அவன் சினம் தணிந்ததும் அவனை தழுவி இன்பமடையலாம் என்று நினைத்தாள். இலக்குவன் சீற்றம் மிக கொண்டான். அவளிடமிருந்து விடுபடுவது எப்படி என்று எண்ணிக்கொண்டிருந்தான். இலக்குவனை பிரிந்த ராமனின் துயர் இருமடங்காயிற்று. சீதையை பிரிந்த துயர் ஒருபுறம், இலக்குவனை இப்பொழுது பிரிந்த துயர் மற்றொரு புறம். நீரை கொண்டு வர சென்றவனை யாரோ ஆபத்தில் சிக்க வைத்திருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தான். சீதையை கவர்ந்து சென்ற ராவணன் இவனையும் கடத்தி சென்று விட்டானோ, அன்றி கொன்று தீர்த்தானோ? சீதையை காவல் செய்வதில் நெகிழ்ச்சி பெற்றமைக்கு வருந்தி தானே உயிர் துறந்தானோ என்று பலவாறு நினைத்தான். கண்ணை இழந்தவன் போல் கதறி அழுதான். உயிர் போன்று இருந்தாய், என்னை தவிக்க விட்டு சென்றது பொருத்தமா என்று பிரலாபித்தான். அரசு துறந்த போதும் தனி ஒருவனாக நீ என்னை பின்தொடர்ந்தாய். என் துக்கத்தில் பங்கு கொண்டு என்னோடு வந்தாய். அத்தகைய நீ என்னை விட்டு பிரிந்து போதல் தகுமோ என்று கூறி வருந்தினான். அறத்தின் செயல் இதுவாக இருக்குமானால் அடுத்த பிறவியில் உனக்கு நான் தம்பியாக பிறப்பது என் கடமையாயிற்று என்று கூறி தன் உயிரை போக்கிக் கொள்ள முடிவு செய்தான். அரக்கி அயோமுகியின் மாயையில் அகப்பட்டிருந்த இலக்குவன் அம்மாயையிலிருந்து விடுபட்டு தெளிவு பெற்றான். அவள் மூக்கை அறுத்து அங்க குறைவினை ஏற்படுத்தினான். அவள் இட்ட கூக்குரல் அக்காடு முழுவதும் எதிரொலித்தது. அது ராமன் செவிக்கும் எட்டியது. இது ஓர் அரக்கியின் குரலாகத்தான் இருக்க முடியும் என்று ராமன் ஓரளவுக்கு அனுமானித்தான். அங்கையில் அக்கினி அத்திரம் எடுத்துக்கொண்டு ஒளிவரும் திக்கு நோக்கி புறப்பட்டான். புயல் காற்றை விட வேகமாய் இலக்குவன் இருக்கும் இடத்தை அடைந்தான். இலக்குவன் ராமனை பார்த்து, வள்ளலே வருந்தற்க என்று கூறினான். இழந்த கண்ணொளியை மீண்டு பெற்றது போல் ராமன் மகிழ்ச்சி அடைந்தான். பிரிந்த கன்றை அடைந்த பசுவாய் விளங்கினான். சென்ற இடத்தில் நடந்த நிகழ்ச்சிகள் யாவை என்று கேட்டான் ராமன். அயோமுகி என்னும் அரக்கியின் மூக்கையும் செவியையும் உதடுகளையும் அறுத்து முடித்தேன். அவள் கூக்குரலிட்டால் தப்பவிட்டேன் என்றான். உயிரை போக்காமல் விட்டது உத்தமம், அதுதான் அறநெறி என்று அறிவித்தான். துன்பம் நீங்கி அமைதி பெற்று வருணனை நினைத்து மந்திரம் கூறினான் ராமன். அவன் மழை நீரை தர அதனை குடித்து இருவரும் நீர் வேட்கை அணிந்தனர். அந்த மழையில் மணல் பரப்பில் இலக்குவன் அமைத்து கொடுத்த மரப்படுக்கையில் ராமன் படுத்துக் கொண்டான். உணவும் உறக்கமும் இன்றி வேதனைப்பட்டான். சீதையின் நினைவு அவனை வாட்டி துயில் இழக்கச் செய்தது. சீதையை தேடி இருவரும் விடியற்காலையில் விரைவாய் சென்றனர். கவந்தன் ஒரு தனிப்பிறவியாயிருந்தான். இருந்த இடத்தில் இருந்தே எவ்வுயிரையும் எட்டி வளைத்து பிடிக்கும் கரங்களை உடையவன் அவன். எறும்பு முதல் யானை ஈராக எல்லா உயிர்களும் அவன் கையில் அகப்பட்டன. காட்டில் வாழும் உயிர் பிராணிகள் அனைத்தும் அஞ்சி நடுங்கின. திக்குகள் அனைத்தையும் தன் கையில் அகப்படுத்திய நீண்ட கரங்களுக்கு இடையே ராமனும் இலக்குவனனும் அகப்பட்டு கொண்டனர். இது அவர்களுக்கு புதுமையாயிருந்தது. இது அரக்கன் செயலாகத்தான் இருக்க வேண்டும். அதனால் சீதை மிக அண்மையில் தான் இருக்க வேண்டும் என்று ராமன் கூறினான். அரக்கர் செயலாக இருந்தால் அவர்கள் முரசும் சங்கும் முழங்க வேண்டுமே என்று கூறி மறுத்தான் இலக்குவன். நம்மை பிணித்திருப்பவை மந்திரமலையை சுற்றிய வாசுகி என்ற பாம்பாகத்தான் இருக்க வேண்டும் என்று இலக்குவன் கூறினான். இருவருமே 2 யோசனை தூரம் நெருங்கி சென்று அவ்வரக்கனை நேருக்கு நேர் சந்தித்தனர். இவனிடமிருந்து உயிர் தப்ப முடியாது என்று ராமன் முடிவு செய்தான். அதற்கு தன்னை ஆளாக்கி கொண்டான். இலக்குவனை மட்டும் தப்பித்துச் செல்லும்படி வேண்டினான். சீதையை பிரிந்தேன், சடாயுவை இழந்தேன், கொடும் பழிக்கு உள்ளாகிவிட்டேன். இனியும் உயிர் வாழ்வது தக்கதன்று. இந்த பூதத்துக்கு உணவு ஆவதுதான் உத்தமம். எந்த முகத்தை வைத்துக் கொண்டு சனகன் முகத்தை பார்க்க முடியும்? அயோத்திக்கு திரும்பச் சென்றால் ஆட்சியை பிடித்து அரசாள ஆசை உடையவன் என்று பேசுவர். மனைவியை காக்க திறனில்லாத இவன் வாழ்ந்து என்ன பயன்? மானம் கெட்டவன் என்று பேசுவதற்கு முன் உயிர் விட்டால் என் பழி தீரும் என்று கூறினான். இலக்குவன் அதை மறுத்து ஆறுதல் கூறினான். துயரத்தில் உன்னை துவளவிட்டு நான் மட்டும் எப்படி திரும்புவேன்? என் அன்னை சுமித்திரை முன்னம் முடி இறப்பை ஏற்றுக்கொள் என்று சொல்லி என்னை அனுப்பினாள். அவள் முகத்தில் நான் எப்படி விழிக்க முடியும்? போருக்கு அஞ்சி உயிர் விட்டாய் என்ற பெரும் பழி உன்னை சாராதா? இந்த பூதம் என்ன? இதைவிட அஞ்சத்தக்க விலங்கு வந்தாலும் நம் வாள் முன் எம்மாத்திரம்? துணிந்து எதிர்த்தால் இது செத்து மடிவது உறுதி என்று கூறிய வண்ணம் இலக்குவன் முன்னேறினான். ராமனுக்கு புதிய உற்சாகம் தோன்றியது. விண்ணை முட்டும் அதன் தோள்களை வாள் கொண்டு வெட்டினர். அருவி பொழியும் மழை போல குருதி கொட்ட நின்றது. அவ்வரக்க வடிவு ஆற்றல் இழந்து செயல் இழந்து ராமன் பெருமையை உணர்ந்து பலவாறு துதித்தது. அடக்கமாய் ராமனை வழிபட்டது. சீதையை காணும் சீரிய முயற்சிக்கு உதவ எண்ணியது. அது அரக்க உருவம் நீங்கி கந்துருவனாக மாறிற்று. நீ யார் என்று இலக்குவன் கேட்டான். தனு என்னும் நாமமுடையவன் நான். ஒரு முனிவன் சாபத்தால் இக்கடைப்பட்ட அரக்க பிறவியை எடுத்தேன். உங்கள் மலர்க்கை தீண்ட பழைய வடிவம் பெற்றேன். புனை இல்லாமல் வெள்ளத்தை கடக்க இயலாது. அதுபோல துணை இல்லாமல் நீர் உம் பகையை அடக்க முடியாது. சிவனும் போற்றத்தக்க ஆற்றல் மிக்க பூதகணங்களை ராவணன் பெற்றுள்ளான். அதுபோல நீங்களும் துணை பெற்று எடுத்த பணியை முடிக்க வேண்டும். அதுக்கு தக்கவன் சுக்ரீவனும் அவன் வானர சேனைகளுமே ஆவர் என்றான். அவ்வாறே செய்வதாக கூறி மதங்க முனிவனது மலையைச் சேர்ந்தனர். மதங்க முனிவனது தவப்பள்ளி கற்பக மரம் என்று சொல்லத்தக்க வளங்களை பெற்று விளங்கியது. அந்த ஆசிரமத்தில் நீண்ட காலமாய் தவம் செய்து கொண்டிருந்த முதியவள் சபரியை சந்தித்து அவள் நலம் விசாரித்தனர்.
அவள் இவர்களை இன்முகம் காட்டி இனிய கூறி வரவேற்றாள். சுவைமிக்க காய்கனிகளை தந்து விருந்து படைத்தாள். என் தந்தை போன்ற தலைவா, உன் வருகைக்காகத்தான் காத்திருந்தேன். என் தவம் பலித்தது என்று கூறினாள். தாயே, வழிநடை வருத்தம் தீர வகை வகையான உணவு தந்து உபசரித்தீர். நீர் வாழ்க என்றான் ராமன். சுக்ரீவன் தங்கியிருக்கும் ருசியமுக பர்வதத்துக்கு செல்லும் வழிகளை நினைவு கூர்ந்து அவற்றை அவனிடம் கூறினாள். பின்னர் அவள் முக்தி அடைந்தாள். இத்துடன் ஆரண்ய காண்டம் நிறைவடைந்தது. அடுத்து கிட்கிந்தா காண்டம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.